சாய்பாபாவின் பிறப்பு வரலாறு. Shirdi Sai Baba. சாய்பாபாவின் பிறப்பு வரலாறு மர்மமாக உள்ளது. அவரது பிறந்த தேதி, பிறந்த ஊர் மற்றும் குடும்ப விவரங்கள் பற்றிய நிச்சயமான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனால் பொதுவாக கொண்டாடப்படும் கருத்துக்கள் கீழ்வருமாறு. 1. பிறந்த ஊர். பலரும் சாய்பாபா மகாராஷ்டிராவின் பாத்ரி எனும் சிறு கிராமத்தில் பிறந்ததாக நம்புகிறார்கள். சிலர் வேறு இடங்களை கூறினாலும் பாத்ரி அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படும் கருத்தாக உள்ளது. இரண்டாம் பிறந்த தேதி. சாய்பாபாவின் சரியான பிறந்த தேதி தெரியவில்லை. ஆனாலும் சிலர் 1835 செப்டம்பர் 28 எனக் கருதுகிறார்கள், சில நிகழ்வுகளின் விளக்கங்களின் அடிப்படையில். மூன்றாம் பெற்றோர். சாய்பாபாவின் பெற்றோர்கள் யார் என்பது தெளிவாக அறியப்படவில்லை. சில கதைகளின்படி அவர் ஒரு சாதாரண பிராமண குடும்பத்தில் பிறந்ததாகவும், சிறுவயதில் ஒரு ஃபகீர் இஸ்லாமிய துறவி மற்றும் அவரது மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது அவரது உளவியல் மற்றும் ஆவணப் பாதையில் இந்து-முஸ்லிம் கலவையை கொண்டுள்ளது. நான்காம் சிறுவயது. சாய்பாபாவின் சிறுவயது மற்றும் ஆரம்ப காலம் பற்றிய தகவல்கள் குறைவாக உள்ளன. சிறுவயதில் இருந்து அவர் ஆன்மீக ஆர்வத்தையும் ஞானத்தையும் வெளிப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. அவர் சிறுவயதில் தனது வீட்டை விட்டு தியானம் மற்றும் பக்தி வாழ்க்கையைத் தொடரப் புறப்பட்டார். ஐந்தாம் ஷிர்டி வருகை. சாய்பாபா 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஷிர்டி, மகாராஷ்டிராவிற்கு வந்தார். அங்கிருந்து தமது வாழ்நாள் முழுவதும் அவர் ஆன்மீக குருவாக இருந்து தெய்வீகத் திறமைகளால் அனைத்து மதத்தினரையும் ஈர்த்தார். சாய்பாபாவின் ஆரம்பகால வாழ்க்கையின் பற்றிய குறைந்த ஆவணங்களால் அவரது மர்மம் மேலும் அதிகரிக்கிறது. ஆனால் அவரது பிறப்பு மற்றும் வளர்ச்சியின் விவரங்களை விட அவரது கற்றுத்தரப்படும் அன்பு, தாழ்மை மற்றும் சகோதரத்துவம் ஆகியவற்றையே பக்தர்கள் முக்கியமாக கருதுகிறார்கள்.